வணக்கம், வாழ்க வளமுடன். நான் அடிக்கடி நிறைய பேர்கிட்ட சொல்கிறது, குறிப்பாக என்னை சந்திப்பவர்களிடம் சொல்வது, கொஞ்சம் முதுமையை தொட்டுக்கொண்டு இருப்பவர்கள்ட்ட கண்டிப்பாக சொல்கிறது, இது வரைக்கும் நீங்கள் குடும்பம் பிள்ளைகள் அப்படிலாம் வாழ்ந்துட்டீங்க, இனிமேல் கொஞ்சம் உங்களுக்காக வாழுங்க என்ன சொல்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மருத்துவர் நம்ம சிவராமன் ஐயாவோட பதிவு ஒன்று முகநூலில் படித்தேன். அது அவரோட பயணக்கட்டுரை. அதன் ஆரம்ப தொடக்கத்துக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்ட்ரோ உங்களுக்கு அப்படியே சொல்லணும்னு தோணுச்சு. ஏன் என்ன, பயணங்கள் எப்படி சிறப்பானவை, பயணங்கள் எப்படி நம்ம மாற்றியமைக்கும், பயணங்கள் எப்படி நமது மனநிலையை மாற்றும், பயணங்கள் எப்படி நமது வாழ்வியலை மாற்றும், பயணங்கள் எப்படி நமது உணவியலை மாற்றும் என்கிறது பயணம் செய்து பாருங்கள். அட்லீஸ்ட் நம்ம பக்கத்து மாநிலங்களுக்குனாலும் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கங்கிற என்னோடய கருத்து சொல்லி இப்போ அவரோட பதிவை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். முதுமையில் ஒருவேளை மூத்திரப்பையை கையில் பிடித்து கொண்டோ அல்லது மூத்திரத்தை உறிஞ்சும் உள்ளாடையுடனோ இருக்கும் வேளையில் எது நம் மூளையில் முட்டி நின்று கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தும்? வகித்த பதவியா, சேர்த்த பணமா, சேகரித்த பொருளா, சேர்த்து கொண்ட உறவா என்றால் ஒன்றுமில்லை. அழகிய நினைவுகள் என சில இருந்தால் அதை மட்டும் அசை போடுவது மட்டுமே சாத்தியம். அப்படியான அழகிய நினைவுகளை ஆன மட்டும் இப்போதிருந்தே நிரப்பி வைப்பதுதான் என்னை பொறுத்தமட்டில் முதுமைக்கான முதல் காப்பீடு. நீண்ட பயணங்கள், அதுவும் மனம் குழைய வைக்கும் நட்புடன் குழாவி செல்லும் சுற்றுலாக்கள், கீழடி இரும்பின் தொன்மை மாதிரி காலம் தாண்டி நம் நெஞ்சை குளிர்விக்கும். ஆதலால் பயணிப்பீர். ஆதலாலே நானும் பயணித்து கொண்டே இருக்கிறேன். இந்தோனேஷியாவின் பாலித்தீவை 5-6 நாட்களில் பார்த்து முடிக்க முடியாது. சுற்றி சுற்றி அழகும் தொன்மையும் வரலாறும் விரிந்து கிடக்கும் நிலம் அது. கேரளமும் தமிழகமும் ஆறத் தழுவி நிற்பது போன்ற பரப்பு அது. கிடைத்த 5 நாட்களில் பாலித்தீவின் கடலில் கால் நனைத்து, மலைமுகடுகளில் மனம் திளைத்து, மரபு தொன்மையான கட்டடங்களையும் கலாச்சார நடனங்களில் சிலாகித்து சென்னை திரும்பிய களைப்பு தீர்வதற்கு முன்னர் அதிகால பொழுதில் அலைபேசி முணுக் என்றது. இந்தோனேஷியாவிலா இருக்கீங்க, அலைபேசியில் உங்களை முயற்சித்து கொண்டிருந்தோம் என கேட்டது எதிர்முனை. ஜப்பானிலிருந்து பேசுகிறோம், ஜப்பான் தமிழ்ச்சங்க நிகழ்வு, 3 நாள் வந்து செல்ல முடியுமா என்றார் எதிர்முனையில் டோக்கியோ சதீஷ். இதுவரை போய் வந்த 40 நாடுகளின் பட்டியலில் ஜப்பான் இல்லை. ஒசாகாவில் எடுத்த உலகம் சுற்றும் வாலிபன் பட எம்ஜிஆரின் சண்டை காட்சியிலிருந்து நாம் எப்போது ஜப்பானில் சிவராமன் படம் எடுக்கலாம் என்கிற மன ஓட்டம் உள்ளிருந்து கொண்டே இருந்தது. இடையில் வாசித்த எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் வலைப்பக்கத்தில் அவர் பிரமாதமாய் மனதை உலுக்கும்படி எழுதிய சஷாவின் கொக்கு கண்டிப்பாய் ஜப்பான் ஒரு முறை சென்று வர வேண்டும் என்ற பேராசையை பெருக்கி இருந்தது. அது என்ன சசாகியின் கொக்கு? ஹீரோஷிமாவில் அமெரிக்கா அணுகுண்டு வீசி லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்த போது உடம்பெல்லாம் புண்ணாகி நோயுற்றாள் ஷகாகி என்னும் குழந்தை. 1000 கொக்குகளை காகிதத்தில் செய்துவிட்டால் உயிர் பிழைத்து விடலாம் என்கிற ஜப்பானிய நம்பிக்கையில் மரணப்படுக்கையில் கொடூரமான ரணங்களோடு சஷாகி கொக்கு செய்ய ஆரம்பித்தாள். காகிதங்கள் தீர்ந்த போதும் தனக்கு கொடுக்கப்பட்ட மருந்து சீட்டில் கொக்கு செய்து கொண்டே இருந்தாள் சஷாகி. எப்படியேனும் 1000வது கொக்கில் நாம் தப்பித்து விடுவோம் ஆழமான நம்பிக்கை, ஜப்பானிய நம்பிக்கை. அவள் கொக்கு செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் 664வது கொக்கு செய்கையில் கையில் கொக்குடன் அவள் உயிர் பிரிந்தது. இந்த செய்தி அறிந்து அவள் வயதை ஒத்த ஜப்பானிய சிறுமி சிறுவர்கள் எல்லோரும் மீதி 356 காகித கொக்குகளை செய்து அவளோடு அடக்கம் செய்தனராம். ஜப்பான் முழுக்க இந்த செய்தி பரவி காகித கொக்கு என்று இன்று வரை அணுகுண்டுக்கு எதிரான முழக்க குறியீடாக பயன்படுத்தப்படுகிறது. டோக்கியோவில் தான் தமிழ்ச்சங்க உரை. ஹிரோஷிமாவில் கொஞ்சம் தொலைவாச்சு, அதிக நாட்கள் வேறு இருக்க முடியாது என யோசித்த போது இணையத்தில் தேடினால் மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் அதிவேக ரயில் ஒரே நாளில் போய் வரலாம் என தகவல் கிடைக்க ஜப்பான் பயணம் உறுதிப்படுத்தப்பட்டு உற்சாகம் தொற்றிக்கொண்டது. அரையாண்டில் லீவ் முடித்து பள்ளிக்கு வந்த கையில் தை மாதம் முதல் முகூர்த்தத்தில் மாமாவுக்கு கல்யாணம், 2 நாள் லீவ் வேணும் என கேட்டால் கிளாஸ் வாத்தியார், இப்போ தான் 15 நாள் தெரிஞ்சிட்டு வர்றீங்க, லீவு நாளில் கல்யாணம் காட்சி வைக்க மாட்டீர்களா என ஏசி கொடூரமாக முறைப்பார். அம்மா வழியில் 5 மாமா 4 சித்தி, அப்பா வழியில் 6 அத்தை சித்தப்பா பெரியப்பா என 2 கிரிக்கெட் டீமே உள்ள என் குடும்பத்தில் இப்படி ஸ்கூலில் ஏச்சு வாங்கி பல முறை நின்ற அனுபவம் பல எனக்கு நிறைய உண்டு. பாலி போய் வந்த அடுத்த நாள் காலையில் ராஜி, நான் ஜப்பான் போகணும், அதுவும் 4 நாள் தான்ப்பா என நான் அதே ஸ்கூல் பிள்ளையாய் லீவ் அப்ளிகேஷன் போட அந்த பழைய ஸ்கூல் வாத்தியை விட ஜப்பானிய மியாட்டோ மிசாகி போல் முறைத்தால், அது யார் மியா மோட்டோ என அப்புறம் பேசலாம், இப்போ தானே 5 நாள் சுற்றிட்டு வந்தீங்க அதுக்குள்ளேயா என ஆரம்பித்து நான் பௌத்த துறவி போல் பதவிசாய் 3 நாள் இருந்து நல்லா இருக்கியாமா, இன்னும் பயணக்களைப்பு இருக்கா என குசலம் விசாரித்து கொண்டே ஆரோக்கிய சோப்பை அள்ளி தெளித்து கொண்டே சைடில் எனக்கான பயணத்திற்கான விமான அதிவேக பறக்கும் ரயில் ஜப்பான் விசாக்களை செய்து வைத்தேன். 30 வருஷம் அனுபவம் இல்லையா? 5 நாளில் விசா வந்தது. ஜப்பானிய விசாவிலேயே ஒரு கொக்கு இருந்தது. அது சசாயின் கொக்கா என தெரியவில்லை, விசாரிக்க வேண்டும். பயணங்கள் உங்களை பேச்சு இல்லாமல் வாயடைக்க வைக்கும். பின் அவை உங்களை கதை சொல்ல வைக்கும். என் பயணங்கள் குறித்து அயன் பட்டூடா சொல்லிய கூற்று ஒன்று உண்டு. ஆம், நம்மை தொலைக்கும் தருணங்கள் பயணங்களில் மட்டுமே நிகழும். அதற்கு கிராண்ட் கனியனின் விளிம்பில்தான் பயணிக்க வேண்டும் என்றில்லை. கும்பகோணம் அரசலாற்றில் ஓரம் நின்று காவிரியை பார்த்து கொண்டே நிற்கையிலும் தொலைந்து போக முடியும். பாளையங்கோட்டையில் 5A Anthony bus service ஏறி டவுன் வாகையடி முக்கில் இறங்கி லட்சுமி தியேட்டர் போகும் பயணத்திலும், ஆத்தங்கரை பள்ளிவாசல் பஸ்ஸில் ஒடிசலான மூளைக்கரை பட்டி சாலையை கடக்கும் பயணத்திலும் என் சிறுவயது சிலாகிப்புகள் மௌனங்கள் நிறையவே உண்டு. அந்த பேருந்துகளின் ஜன்னலோரங்களில் எனக்காக அப்போதைய அரசமரத்தடிகள் இப்போதும் இன்னும் கொஞ்சம் தூரமாய். காலை மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏறி இப்போது கோலாலம்பூரில் டோக்கியோ விமானத்திற்காக காத்திருக்கிறேன். விமானம் ஏற வேண்டிய கேட்டில் நரியட்டா போகும் விமானம் என போட்டிருக்கின்றனர். இது என்னடா நரிடா, நாம் டோக்கியோ வல்ல போகணும் என கொஞ்சம் விக்கித்துத்தான் போனேன். விமானம் எண் சரி பார்த்தேன், சரியாக உள்ளது. சத்தியமாக வழியில் இறக்கிவிட முடியாது என கூகுளை தேடினால் டோக்கியோ ஏர்போர்ட் பேர் நரிட்டா போல. இந்தியாவில் இருந்து கிட்டத்தட்ட 650 6500 கிலோமீட்டர் பயணம். வட பசிபிக் பெருங்கடல் தீவு எப்படி வாழ்வில் உயரணும், எப்படி கடும் உழைப்பை கொட்டி மீண்டும் எழணும் என மொத்த உலகத்துக்கும் சொல்லிய உலகை உலுக்கும் அதி தொழில்நுட்ப தேசம். இந்தியரை போல் மரபை பெரிதும் போற்றும் பல்வேறு அழகிய வாழ்வியலை கொண்ட செர்ரி தீவு, ஃபிஜி மலைச்சிகரம், ஒசாகா கியாட்டோ எனும் மனித திமிரின் அழிவின் சாட்சியாய் வலிகளையும் ஓலத்தையும் கொண்டு இன்றும் நிற்கும் ஹீரோஷிமா என எல்லாவற்றையும் பார்க்கும்போது உங்களோடு பகிரப்போகும் மானத்தில் என் பயணத்தை தொடங்குகிறேன் என்று முடிச்சிருந்தார். இந்த மாதிரி நாம் எங்கு தொலைந்து போகிறோமோ அதுதான் நம்முடன் இருக்க போகும் நினைவுகள். இந்த வார்த்தைகளை ஆழமாக மறுபடியும் சொல்கிறேன். அது உங்கள் வாழ்வில் நீங்கள் தொலைத்த தருணங்கள், உங்களை தொலைத்த தருணங்கள் நாம் ரொம்ப சொற்பமாக இருக்கும். தன்னை மறந்த நிலை என்கிறது தான் அது. அது பயணங்களாலும் முடியும் என்கிறது என்னோட ஆழமான கருத்து. பயணங்கள் செய்யுங்க, கொஞ்சம் உங்களுக்கான பக்கங்களை சேகரித்து கொள்ளுங்கள் மீண்டும் மீண்டும் படிப்பதற்கு. வாழ்க வளமுடன்.